மூணு நல்ல அழகான டிப்ஸ் இளைநரை வராமல் இருக்கிறதுக்கும், முடியில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எனக்கு கிரே ஹேர் இருக்கக்கூடாது, எனக்கு நல்ல டென்சிட்டி வரணும், முடி கொட்டக்கூடாது, ஸ்பிளிட்டன்ஸ் வரக்கூடாது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு மூணு பியூட்டிஃபுல் பாயிண்ட். இதை நீங்க ஃபாலோ பண்றதுக்கு முன்னாடி மேக் ஷூர் உங்களுக்கு இன்டைஜஷன் அண்ட் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இல்லைன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டு இருந்து இது நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த கிரே ஹேர் இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. ஒரு கைப்பிடி ஃபுல்லா கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரெண்டு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் தண்ணி, அப்புறம் இந்து உப்பு ஒரு ஸ்பூன். இதை நல்லா சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சு மோர் மாதிரி ஆக்கி டெய்லி டெய்லி காலையில் வந்துட்டு ஒரு ஒன்பது மணியோ உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்க்கு அப்புறம் நீங்கள் சாப்பிட்லாம். டெய்லி சொல்கிறேன், ஒரு ஒரு வருஷத்துக்கு. இன்னும் ஒரு பாயிண்ட் வந்துட்டு ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கருகாப்பிலை பொடியை வந்துட்டு அம்மியில் நல்லா அரைச்சு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு உருட்டி வாய்க்குள்ள போட்டுட்டு ஒரு ஃபுல் கிளாஸ் மோர் குடிச்சுக்கணும். இதுவும் டெய்லி பண்ணணும். மூணாவது பாயிண்ட் வந்துட்டு நான் சொன்ன முதல் ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே தெரியும், அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமா? பண்ணல தானே. ஸோ தேர்ட் பாயிண்ட் வந்துட்டு முதல் ரெண்டு பாயிண்ட்டையும் ஃபாலோ பண்ணுறது தான்.